திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் அடுத்த பாடியநல்லூர் ஊராட்சியில் வி.எம்.ஜி பேலஸ் பின்புறம் ஈஸ்வரன் கோவில் தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ காயத்ரி ஞானேந்திரர் சித்தர்கள் பீடத்தில் பனிரெண்டாம் ஆண்டு மகா சிவராத்திரி விழா சித்தரடியான் குருஜி ஜே. பூபாலன் தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மகா சிவராத்திரி வழிபாடு முதல் காலையாக பூஜை மாலை ஆறு மணிக்கு தொடங்கி மறுநாள் காலை ஆறு மணி வரை ஐந்து கால பூஜை மூலவர் சிவபெருமானுக்கு நடைபெற்றது. இதில் சிவபெருமானுக்கு பல்வேறு பொருட்களால் அபிஷேகமும் பின்னர் மாலை அணிவித்து மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை முன்னிட்டு இரவு முழுவதும் பக்தி பாடலுடன் இன்னிசை கச்சேரி நடைபெற்றது. மேலும் பக்தர்களுக்கு அறுசுவை அன்னதானமும் இரவு முழுவதும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு திருவாசகம் படித்தும் ஓம் நமச்சிவாயா என உச்சரித்தபடி அர்ச்சனை செய்தும் அகல் விளக்கேற்றியும் நேற்றுக்கடனை பூர்த்தி செய்தனர். மேலும் இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதப்பை ஆலயத்தின் சார்பில் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது.
செங்குன்றம் அடுத்த பாடியநல்லூர் அமைந்துள்ள காயத்ரி தேவி ஞானேந்திர சித்தப்பீடத்தில் பன்னெண்டாம் ஆண்டு மகா சிவராத்திரி சிறப்பாக நடைபெற்றது. மாலை நாலு மணியிலிருந்து விடியகாலை ஆறு மணி வரை சிறப்பாக நடைபெற்றது. சித்தரடியார் குருஜி ஜே பூபாலன் அவர்கள் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. அன்று அன்று இரவு முழுவதும் விடிய வரை அன்னதானம் சிறப்பாக நடைபெற்றது. ஞானேந்திர சித்தப்பீடத்தில் பதினெட்டு சித்தர்கள் சித்தர் கோவில் உள்ளது. இங்கு பௌர்ணமி அமாவாசை பூஜை சிறப்பாக யாக யாகசாலையுடன் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அண்ணா மதியம் பன்னெண்டு மணிக்கு அன்னதானமும் நடந்து சிறப்பாக நடைபெற்று வருகிறது. கோவிலில் அமாவாசை பௌர்ணமியில் தங்கள் வேண்டுதலை வைத்தால் அனைத்து வேண்டுதலும் நிறைவேறும். இந்த கோவில் எங்கே இருக்குன்னாக்கா சென்னை செங்குன்றம் அடுத்த பாடியநல்லூர் சிவன் கோயில் தெருவில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் கடந்த எட்டு வருடமாக வந் வந்து சென்று என்னுடைய கோரிக்கை நிறைவேறியுள்ளது.
உங்கள் பேர்?
பேர் கந்தன்.